திருநெல்வேலி மாநகர பகுதியில் drone camera மூலம் கண்காணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் சீனிவாசன் அவர்கள் drone camera மூலம் மக்கள் நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணியினையும் மக்கள் தேவையில்லாமல் சாலைகளில் வருவதை தவிர்க்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டே இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி உதவி ஆணையாளர் சதீஷ்குமார் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து காவல்துறை துணை ஆணையாளர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் கூறுகையில்,
நெல்லை மாநகரில் ஊரடங்கு உத்தரவை அமல்படுத்தும் பொருட்டு 23 இடங்களில் வாகன சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. இன்று ட்ரோன் கருவி மூலம் வாகனங்கள் ஏதாவது நடமாட்டம் இருக்கிறதா, அனுமதி இல்லாத வாகனங்கள், எமர்ஜென்சி வெஹிக்கிள் இல்லாமல் யாராவது போகிறாங்க கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. தேவையில்லாமல் சுற்றோர்களுடைய வாகனம் வழக்கு பதிவு செய்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். இப்போ பிரதான சாலையில் பார்த்தோம், மேலே எங்கே வண்ணாரப்பேட்டை மேலே எந்த வாகனமும் நடமாட்டம் இல்லை. இது மாதிரி தெருக்களிலும் கண்காணிக்கப்படும். நேற்று 48 வழக்குகள் போடப்பட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தொடர்ச்சியாக விதிமுறைகளை மீறுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து வாகனங்கள் பதிவு செய்யப்படும். அதனால் இது ஃபைன் போட்டும் போடுற கேஸ் கிடையாது. இது வழக்கு பதிவு பண்ணப்படும், எஃப்ஐஆர் பதிவு பண்ணி வாகனங்கள் பதிவு செய்யப்படும். தொடர்ச்சியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. மக்கள் SMS, social distancing, mask அணிவது, சானிடைசர் யூஸ் பண்ணுறது, இதுதான் இதுக்கு மருந்து. வீட்டுக்குள்ளேயே இருங்கள், அலட்சியப்படுத்தாதீர்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.